யாழ் குடாவின் செம்மணி சித்துப்பாத்தியில் நிலமட்டத்திலிருந்து 2 அடிகளுக்கு இடைப்பட்ட ஆழத்திலும் 30 வருடங்களுக்கு உட்பட்ட காலத்திலும் புதைக்கப்பட்ட மாந்தர்களின் உடலங்களின் எச்சங்களும் வேறு சில தடயங்களும் இன்றைய 14ஆம் நாள் அகழ்விலும் வெளிப்பட்டன. இதுவரை அகழ்ந்து எடுக்கப்பட்ட உடல எச்சங்கள் யாழ் பல்கலைக்கழகத்தின் மருத்துவ வளாகத்தில் பாதுகாக்கப்பட்டு வரும் நிலையில் செம்மணி புதைகுழி உட்பட்ட விடயங்களில் பொறுப்புக்கூறலை மேற்கொள்வதற்கு இலங்கை தீவின் இறுதி குடியேற்ற எஜமான் நாடு என்ற வகையில் இல்லாவிட்டாலும் உலக அரங்கில் ஜனநாயகத்தை நிலைநிறுத்த போராடுவதாக கூறிக்கொள்ளும் நாடு என்ற அடிப்படையில் பிரித்தானியா எவ்வாறான நடவடிக்கைகளை எடுத்தது என்ற வினா நேற்று அதன் வெளியுறவு குழு கூட்டத்தில் எழுப்பப்பட்டது. பிரித்தானிய வெளியுறவு அமைச்சர் டேவிட் லமியிடம் ஈழத்தமிழர்களின் பூர்வீக நாடாளுமன்ற உறுப்பினரான Uma Kumaran இந்த வினாவை எழுப்பியிருந்தார். செம்மணி புதைகுழியில் 3 சிறார்களின் எச்சங்கள் உட்பட்ட உடல எச்சங்கள் மீட்கப்படுவது ஈழத்தமிழர்கள் மீதான ஒடுக்குமுறை காலத்தில் இடம்பெற்ற குரூரங்கள் மற்றும் அட்டூழியங்களை நினைவூட்டிக் கொள்வதாகவும் Uma Kumaran சொல்லியிருந்தார். இந்த வினாவுக்கு பதிலளித்த அமைச்சர் டேவிட் லமி, செம்மணி புதைகுழி அகழ்வில் எடுக்கப்படும் எச்சங்கள் மீதான சோதனைகளுக்கு பிரித்தானிய தரப்பில் வழங்கப்படவுள்ள தொழில்நுட்ப நிபுணத்துவம் குறித்து ஆலோசனைகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் இவ்வாறான தொழில்நுட்ப நிபுணத்துவத்தை வழங்க பிரித்தானியா தயாராக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுக் கொண்டார். அத்துடன் செம்மணி அகழ்வு குறித்து கடந்த மாதம் பிரித்தானிய அரசாங்கம் ஸ்ரீலங்கா அரசாங்கத்துடன் தொடர்பு கொண்டு சில விடயங்களை கோரியதையும் டேவிட் லமி பகிரங்கப்படுத்தினார். இந்த அமர்வின் போது இலங்கை விடயங்களை அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றமான ICCக்கு பரிந்துரை செய்வதற்கு பிரித்தானிய அரசு தரப்பில் எடுக்கப்படும் நகர்வுகள் குறித்தும் Uma Kumaran கரிசனையை வெளிப்படுத்தியதையும் அவதானிக்க முடிந்தது. இதுவரை செம்மணி புதைகுழியில் அடையாளம் காணப்பட்ட 50க்கு மேற்பட்ட மாந்தர்களின் எலும்புக்கூடு எச்சங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய குரூரங்கள் குறித்தோ துன்பியல்கள் குறித்தோ உறுதியான விடயங்கள் தெரிய வரவில்லை. எனினும் இந்த எச்சங்கள் ஆழமற்ற ஒரு இடத்திலிருந்து மீட்கப்பட்டு வரும் நகர்வானது இவை ஒருபோதும் பாரம்பரியமாக கிரிகைகளுடன் உடல்கள் அடக்கம் செய்யப்படுவதற்கு ஆதாரங்களை வெளிப்படுத்தவே இல்லை. மாறாக ஒரே காலப்பகுதியில் கொல்லப்பட்ட அல்லது மரணித்தவர்களின் உடலங்களை புதைத்துவிட்டு விரைவாக அந்த இடத்திலிருந்து தப்பித்தால் போதுமென்ற பாணியில் அவை புதைக்கப்பட்ட சந்தர்ப்பத்துக்குரிய ஆதாரங்களையே இந்த ஆழமற்ற புதைப்பு நிலை தெளிவாக வழங்கிக் கொள்கிறது. அதிலும் இந்த இடத்தில் சிறார்களின் உடல எச்சங்களும் மீட்கப்படுவது கூட்டு புதைப்பு ஒன்றுக்குரிய ஆதாரங்களையும் வெளிப்படுத்திக் கொள்ளும் நிலையில் இந்த உடல எச்சங்கள் வெளிப்பட வெளிப்பட சில ஊகங்களும் சமூக வலைத்தளங்களில் தொடர்ந்தும் வெளிப்படுத்தப்பட்டு வருகின்றன.
அந்த வகையில் Mullivaikal பேரவல காலத்தில் வெள்ளைக்கொடி அடையாள சரணடைவு செய்த போராளிகள் மற்றும் அவர்களின் குடும்ப உறுப்பினர்களின் உடல எச்சங்களாக இவை இருக்கக்கூடும் என்ற சில ஊகங்களும் புதிதாக முன்வைக்கப்படுகின்றன. இதேபோல விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டு பகுதியிலிருந்து யாழ்குடாவுக்கு திரும்பிய மக்களே இரகசியமாக கொல்லப்பட்டு இந்த இடத்தில் புதைக்கப்பட்டதான ஊகங்களும் இருக்கின்றன. சித்துப்பாத்தியை மையப்படுத்தி சில புதிய ஊகங்கள் வெளிவரும் போதிலும் இவ்வாறாக வெளிவரும் புதிய ஊகங்களை விட சோமரட்ன ராஜபக்ஷ என்ற ஸ்ரீலங்கா படைத்துறையைச் சேர்ந்த லான்ஸ் கோப்ரல் முகம் 98ஆம் ஆண்டில் குறிப்பிட்ட விடயம்தான் இங்கு தொழில்நுட்ப ரீதியில் முக்கியத்துவம் வாய்ந்தது. 90ஆம் ஆண்டுகளின் நடுப்பகுதியில் சந்திரிகாவின் ஆட்சி காலத்தில் சூரியக்கதிர் படைய நடவடிக்கையூடாக யாழ் குடாநாடு ஸ்ரீலங்கா படையினரால் கைப்பற்றப்பட்ட பின்னர் படைத்தரப்பால் நூற்றுக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டு Chemmani பகுதியில் புதைக்கப்பட்டதாகவும் அவ்வாறான புதைப்புகளில் தானும் பங்கெடுத்ததாகவும் இதனால் உடல்கள் புதைக்கப்பட்ட இடங்கள் தனக்கு தெரியும் என 98ஆம் ஆண்டில் இந்த லான்ஸ் கோப்ரல் தர அதிகாரி குறிப்பிட்ட திகில் சாட்சியங்கள் இங்கு முக்கியத்துவமானவை. எனினும் சோமரட்ன ராஜபக்ஷவும் அவரது பழைய சகபாடிகளும் குறிப்பிட்ட இந்த விடயம் குறித்து இதுவரை செம்மணியில் எந்த அகழ்வுகளும் மேற்கொள்ளப்படாத நிலையில் இப்போது இடம்பெறும் புதிய அகழ்வுகள் சோமரட்ன ராஜபக்ஷவின் கருத்தை மீண்டும் உயிர்ப்பூட்டிக் கொள்கின்றன. Chemmani அகழ்வு லண்டன் வெஸ்ட்மினிஸ்டர் உட்பட்ட அரங்குகளால் உற்று நோக்கப்படும் நிலையில் போருக்கு பின்னரான காலப்பகுதியில் வடக்கு கிழக்கில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பான விசாரணைகளை தமது அரசாங்கம் மீண்டும் ஆரம்பித்துள்ளதாக AKDRின் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால நேற்று ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர நாடாளுமன்ற அரங்கில் தெரிவித்தார். அதாவது வடக்கு கிழக்கில் போருக்கு பின்னர் இடம்பெற்ற குறிப்பாக 2011 யாழ்ப்பாணத்தில் வைத்து காணாமலாக்கப்பட்ட லலித் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தன் ஆகிய இரண்டு அரசியல் செயற்பாட்டாளர்கள் உட்பட 6 காணாமல் போன சம்பவங்கள் தொடர்பாகத்தான் தற்போது விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக அரசாங்கம் கூறிக்கொள்கிறது. அத்துடன் இந்த சம்பவங்கள் தொடர்பான விசாரணைகள் இன்னமும் முடிவுக்கு வரவில்லை எனவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால கூறினார். இந்த இரண்டு அரசியல் செயற்பாட்டாளர்களும் காணாமலாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பான வழக்கு விசாரணைகளை கைவிடுவதற்கு கடந்த 2014ஆம் ஆண்டு அக்டோபரில் ராஜபக்சேக்களின் ஆட்சியில் முடிவெடுக்கப்பட்ட நிலையில் இப்போது இந்த வழக்குகளை மீண்டும் தொடர்வதற்கு அரசாங்கம் முடிவெடுத்துள்ளது. Mullivaikal பேரவலத்தின் பின்னர் இவ்வாறாக காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பான 6 சம்பவங்களுக்கு பொறுப்பு கூறுவது மற்றும் நீதி வழங்கப்படுவது முக்கியம் என்பதில் மாற்று கருத்துக்கிடமில்லை. ஆனால் 2009க்கு பின்னர் இடம்பெற்ற பல சம்பவங்களுக்கு மத்தியில் 6 காணாமலாக்கப்பட்ட சம்பவங்களுக்கு மட்டும் விசாரணை என குறிப்பிடுவதும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். ஏனென்றால் இந்த 6 சம்பவங்களை விட பல மடங்கு அதிகமான சம்பவங்களை வெளிப்படுத்துவதற்கு ஏதுவாக 50க்கு மேற்பட்டவர்களின் உடல எச்சங்கள் தற்போது Chemmani போன்ற பகுதிகளில் மீட்கப்பட்டுள்ளதால் இலங்கையில் இடம்பெற்ற அனைத்து குரூரமான வலிந்து காணாமலாக்கப்பட்ட சம்பவங்களுக்கும் அவற்றுடன் தொடர்புபடும் இவ்வாறான புதைகுழிகளுக்கும் ஒட்டுமொத்தமான நீதி வழங்கப்படுவதே இங்கு ஒட்டுமொத்தமாக பொறுப்பு கோரப்படும் ஒரு விடயம்.